வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். பாடியநல்லூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் அங்காள ஈஸ்வரி திருமண மண்டபத்தில் இரண்டாம் கட்டமாக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பொன்னேரி துணை வட்டாட்சியர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் முகாமை துவக்கி வைத்து முகாமில் ஆய்வு மேற்கொண்டு பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் சோழவரம் ஊராட்சி ஒன்றிய முன்னாள் துணை பெருந்தலைவருமான மீ வே கருணாகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சாந்தினி, காளியம்மாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் வருவாய் அலுவலர் முருகேசன், கிராம நிர்வாக அலுவலர்கள் ஸ்ரீனிவாசன், ரவீந்திரன், சிவா, கார்த்திக், ரம்யா, ஜானகிராமன், மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் விஜயகுமார், உதவி பொறியாளர் கமலக்கண்ணன், சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் வி கீரம்மாள், சே அரசு, பா சேகர், சன் முனியாண்டி, நா பரசுராமன், ஞானம், முகமது அலி, சுந்தரமூர்த்தி, கார்த்திக், பிஸ்மில்லா, சிவசங்கரன், துளசி, ரத்தினமாலா, சிவகாமி, விவேகானந்தன், சந்திரன், பாடியநல்லூர் ஊராட்சி செயலர் குமார் மற்றும் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.